ஓம் சாந்தி. நான் பாபாவின் அன்பின் வயப்பட்ட அன்பிலேயே ஐக்கியமாகிவிட்ட ஆத்மா. இந்த நினைவு எனக்குள் அளவற்ற ஆற்றலை கொடுக்கின்றது. பாபாவின் இன்றைய வரதானத்தில் அவர் கொடுத்த வெகுமானம் இந்த ஸ்வமானம். சேவை செய்து கொண்டே நினைவின் அனுபவங்களின் ஓட்டப்பந்தயத்தை செய்யக்கூடிய அன்பில் மூழ்கிய ஆத்மா ஆகுக. இதுவே தந்தை தந்த வரப்பிரசாதமாகும். நினைவின் மூலம் ஏற்படும் பிராப்திகளின் அனுபவங்களை நேரத்துக்கு நேரம், நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்வாயாக. அனுபவங்களின் கடலில் மூழ்கிய அன்பின் வயப்பட்ட ஆத்மா என்று வெளியில் தெரியும்படியாக நேரத்தையும் கவனத்தையும் இதற்காக கொடுப்பாயாக. சுற்றுச்சூழலில் அமைதி மற்றும் தூய்மையின் நறுமணம் வீசுவது போல இவர் உயர்வான யோகி மற்றும் ஆழ்ந்த ஈடுபாட்டில் மூழ்கியவர் என்று உணரப்பட வேண்டும். இவ்வாறெல்லாம் பாப்தாதா கூறியதை எனக்குள் உணர்ந்து அனுபவம் செய்கின்றேன். ஞானத்தின் தாக்கம் இருக்கின்றது, ஆனால் யோகத்தின் வெற்றி சுரூபத்தின் தாக்கம் இருக்க வேண்டும். சேவை செய்து கொண்டே நினைவின் அனுபவங்களில் மூழ்கியிருப்பாயாக. நினைவு யாத்திரையின் அனுபவங்களின் ஓட்டப்பந்தயத்தை நிகழ்த்துவாயாக என்று பாப்தாதா சொல்வதை நடைமுறையில் எனக்குள்ளே நினைத்துப் பார்த்து அனுபவம் செய்கின்றேன். இந்த இனிமையான அனுபவங்களின் அமிர்தத்தை தந்தையின் நினைவென்னும் நெய் கலந்து என் ஆழ் மனதிற்கு கொண்டிருக்கின்றேன். நான் அன்பின் வயப்பட்ட ஆத்மா. நினைவின் அனுபவங்களை ஒரு மரத்தைப் போல வளர்ச்சி அடைய வைத்துக் கொண்டே செல்லும் பிராப்திகளின் சொரூபம் நான் ஆத்மா. நான் உயர்வான யோகி, ஆழ்ந்த ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கும் ஆத்மா. நினைவின் அனுபவங்களின் ஓட்டப்பந்தயத்தை கண்டு களிக்கும் நினைவு சொரூபம் நான் ஆத்மா. ஓம் சாந்தி.